ஹலோ கைஸ், இந்த அருண் பிரசாத்துக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஒரு சின்ன சொல்யூஷன் மூலிமா சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து தொடங்கலான்னு இருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் பிரசாத் இந்த லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தப்பு அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. இதுக்கு விஜய் சேதுபதியோட பதில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ட் ஒட்டுமொத்த மக்களுடைய பதிலும் என்னவா இருக்குது அப்படின்னா, லேபர் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான ஒரு வார்த்தை. ஸோ அந்த வார்த்தைக்கு ஏன்டா இவ்வளோ தூரம் வந்து முடிசூட்டி அது வந்து தப்பு அப்படிங்கிறது இவ்வளோ தூரம் போர்ட்ரேல் பண்ணுற அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் வந்து பார்த்தீங்கன்னா அருண் பிரசாத்தை நோக்கி எல்லாருமே எழுப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு அருண் பிரசாத் வந்து அக்செப்டன்ஸ் வந்து பண்ணிக்கவே கிடையாது. அதை தாண்டி அருண் பிரசாத்துக்கு இன்னொரு ஒரு பதிலை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கொடுத்துருப்பாப்புல, அது ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாப்புல. அந்த ஒரு விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ என்னென்னா, ஒருத்தனை லேபர் அப்படின்னு சொல்கிறது தப்பு அப்படிங்கிறத அருண் பிரசாத் வந்து சொல்கிறாப்புல. ஏன் சொல்கிறார் அப்படின்னா, அவரை வந்து மற்றவங்க லேபர்னு சொல்கிறது அவருக்கு பெரிய குடைச்சலாக வந்து இருக்குது. நான் வந்து லேபர் கிடையாது அப்படிங்கிறத சொல்ல வராப்புல. இதுக்கு ஆயிரம் அர்த்தங்கள் வந்து இருக்குது. உங்களால் புரிஞ்சிக்க முடிஞ்சால் புரிஞ்சுக்கோங்க. நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆள், எங்களை போய் நீ லேபர்னு சொல்லாமா? என்னை போய் நீ லேபர்னு சொல்லி கூப்பிட்டுருவியா? நான் போய் லேபர் வேலை செய்கிறவனா? என்னை போய் நீ லேபர்னு சொல்லிடுவியா அப்படின்னு அருண் பிரசாத் அவர்களுடைய உண்மை முகம் வந்து இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கு அப்படின்னு தான் வந்து சொன்னோம். இதில் அரசியல் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இருக்குது. உங்களால் புரிஞ்சிக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ இன்டென்சிவான ஒரு விஷயம் இது. ஆக்சுவலாக என்ன போய் நீ எப்படி லேபர்னு சொல்லிடலாம், அதோட கண்ணோட்டம் தான் இதோட வெளிப்பாடுகள். ஸோ இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ண வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக் நான் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோ வந்து போகலாம். இன்றைக்கி அருண் பிரசாத்துக்கு பூசைனா பூசை, அப்படியாறு மட்ட பூசை, அடினா அடி, அப்படியாறு மட்ட அடி. வாழ்க்கையிலே இவ்வளோ அடியை வந்து அருண் பிரசாத் பார்த்துருக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அடி. எதுக்காக அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இன்றைக்கி ஒரு பெரிய டிஸ்கஷன் வந்து நடந்தது. அந்த டிஸ்கஷன் எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, labour, skill based labour. So இதுக்கான ஒரு டிஸ்கஷனாக வந்து அமைஞ்சுது. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து பிக் பாஸ் டீம் சூப்பராக அணுகி கொண்டு போனாங்க இன்றைக்கி எபிசோடை பொறுத்தவரையிலையும். அது எப்படி அப்படின்னா, முதல்ல அருண், நீங்கள் சொல்லுங்கள் அருண், ஏதோ வீட்டுக்குள்ளே பாகுபாடு இருக்குதுன்னுலாம் வந்து சொல்கிறீங்களே, என்ன கதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அருண் பிரசாத் அவர்கள் வந்து சொல்லியிருக்கலாம், பாகுபாடுகள் வந்து இருக்குது, இங்கே வந்து கேஸ்ட் பார்க்குறாங்க, இங்கே வந்து ரிலீஜியன் பார்க்குறாங்க, இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வேறு மாதிரி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தால் அது வேறு கதை. இவருக்கு வந்து பாகுபாடு அப்படிங்கிறத ஜென்ரலாக ஒரு வார்த்தையாக வந்து சொல்லிட்டு போயிடுவாப்புல. டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றத வந்து ஜென்ரலாக ஒரு வார்த்தையாக வந்து சொல்லிட்டு போயிடுவாப்புல. அதை பற்றி கேள்வி கேட்டாக்கா அதுக்கான பதில்கள் ஒழுங்காக வராது. சரி ஒழுங்காக பதில் சொல்ல, சரி உட்காருங்க அருண் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் விஷால் வந்து அதுக்கு துணைக்கு வராப்புல. அவர் காமெடியாக தான் ட்ரை பண்ணார். இதுதான் செருப்பு கழட்டின அடிச்சிற மாதிரி வந்து விஜய் சேதுபதியும் சொன்னாப்புல, எல்லாத்துலேயும் காமெடி பண்ணக்கூடாது, நாளைக்கு நீ ஒரு ஆக்டர் ஆகிற அப்படின்ற பட்சத்தில் அவங்க எழுதி ஒரு விஷயத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்கும்போது அது என்ன, அது சரியா பொலிட்டிக்கலி கரெக்டாக ரைட்டாக தப்பா அப்படிங்கிறத புரிஞ்சிக்கிற லெவலாவது உனக்கு வந்து இருக்கணும். எல்லாத்துலேயும் கவுண்டர் போடணும்னு சொல்லிட்டு நீ போடக்கூடாதுப்பா தம்பி அப்படின்னு சொல்லி விஜய் விஷாலை விரட்டி விட்டுருப்பாப்புல. சரி, விஜய் விஷால் பாகுபாடு இருக்குது அப்படின்னு சொன்னாப்புல, என்ன பாகுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் அவங்க வந்து லேபர் டீமு, அப்புறம் ஸ்கில்டு பேஸ்டு டீமு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க சார், அதுதான் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் விஷால் வந்து சொன்னார். அது வேலிடான பாயிண்ட்டே கிடையாது ஆக்சுவலாக சொல்லப்போனால். இப்போ நம்ம கூட ஒரு இடத்துல வந்து வேலை செய்கிறோம் அப்படின்னா டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த டிபார்ட்மெண்ட், அந்த டிபார்ட்மெண்ட், அந்த ஒர்க்கர், இந்த ஒர்க்கர், வேஜஸ், ஸோ ஏதோ ஒன்று சம்திங் வந்து சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு பேர் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து ஏதோ ஒன்று சொல்கிறான் அப்படிங்கிற பேர் வந்து விஜய் விஷால் எந்திரிச்சு சொன்னாப்புல அது வேலிடாக இல்லை, டே உட்காரா தம்பி அப்படின்னு சொல்லி அடித்து உட்கார வச்சுட்டாங்க. அடுத்துக்கு அடுத்த ராணுவ எழுறாப்புல, சார் நான் அருண் பிரசாத் சொன்ன மாதிரி இங்கே பாகுபாடு இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாப்புல. சரி என்னங்க பாகுபாடு சொல்லுங்கள் சொல்லுங்க அப்படின்னா அது சொல்லவே தெரில. சொல்கிறான் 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 சொல்லிக்கிட்டு என்னடா சொல்ல வர டே, ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் படிக்கிற பசங்க கூட வந்து அவ்வளோ நீட்டாக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. ராணவ் என்ன ராணவ் அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஒஸ்ட்டான எக்ஸ்பிரஷன், ஒஸ்ட்டான ஒரு ஒரு எக்ஸ்ப்ளனேஷனு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எப்படி பேசணும்னு தெரிய மாட்டேங்குது, இல்லை நடிக்கிறாங்களான்னு கூட எனக்கு சத்தியமாக புரியவே மாட்டேங்குது. இதுக்கு வந்து முத்துக்குமரன் வந்து இடையில வந்து சொல்லியிருப்பாப்புல இந்த வாரத்தோட ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, ராணுவ வந்து நீ சாதாரணமாக நினைக்காதடா, அவன் வந்து அந்த இன்னசென்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளேவாக வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு வேளை வந்து ப்ளே பண்ணுறேன்னு கூட எங்களுக்கு வந்து புரியவே இல்லை. பத்து கோடி ரூபா பட்ஜெட் போட்டு படம் எடுக்கிறாங்க, அப்போ எப்படிடா அந்த சாதாரணமாக பேசிக்காக பேச பேசக்கூடிய நாலேஜ் கூட இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னே புரியவே இல்லையே. எப்படி இவங்கெல்லாம் பிக் பாஸ் சீசன் எயிட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கிறது சத்தியமாக எங்களுக்கு தெரியவே இல்லை. அவர் சுற்றினார், யார் ராணுவ சுற்றினார் சுற்றினார் சுற்றினார், விஜேஎஸ் டென்ஷன் ஆகி போதும் விட்றா எப்பாடே, இந்த டாப்பிக்கில் நீ தயவுசெய்து எந்த ஒப்பீனியனும் சொல்லாதரா அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அருண் பிரசாத் கிட்ட மறுபடியும் வந்தாக்கா, நான் சார் நான் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணல சார், பாகுபாடு என்ன இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன் சார், ஆனால் டிஸ்கிரிமினேஷன் சொல்லவே இல்லை சார் அப்படின்றப்ப. அதே ஜாக்லின் அண்ட் மஞ்சரி ரெண்டு பேருமே எந்திரிச்சு சொல்கிறாங்க டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து அருண் பிரசாத்துக்கு முகமே இல்லை. ஐயோ என்னடா எல்லாரும் நம்மளை நோக்கியே வந்து குத்து குத்துன்னு குத்திட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காப்புல. சரி அதெல்லாம் விடுங்க, இப்போ வந்து வாங்க, டிஸ்கிரிமினேஷன் இல்லைன்ட்டிங்களா, பாகுபாடு இல்லைன்னு சொல்லிட்டீங்களா, இப்போ லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில் என்ன தான் உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அருண் பிரசாத் தன்னுடைய எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. சார் லேபர் அப்படின்னு சொல்லக்கூடாது சார், ஏன்னா எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கோம், எல்லாரும் ஈக்குவலாக இருக்கோம், எல்லாரும் சமைக்கிறோம், எல்லாரும் தான் வேலை பார்க்குறோம், எல்லாரும் தான் வந்து கேம் ப்ளே பண்ணுறோம். ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது இவங்க ஏன் சார் லேபர் தனியாகவும் அப்புறம் வந்து ஸ்கில்டு பேஸ்டு அப்படின்லாம் வந்து பிரிக்கிறாங்க சார், அது எங்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, நீ வந்து வேலிடான பாயிண்ட் வந்து சொன்ன, ஓகே லேபர்னு சொல்லி பிரிக்கக்கூடாது, அதே மாதிரி ஸ்கில்டு பேஸ்டு அப்படின்னு சொல்லி பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் பிரிச்சுட்டாங்க, வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாங்க. இதில் என்னப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்ற அடுத்த கேள்வி கேட்குறாங்க. இப்போ என்ன உனக்கு பிரச்சனை, அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிடக்கூடாது, பிரயோகிச்சிருக்கக்கூடாது, பண்ணிட்டாங்க. இப்போ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா பண்ணிடக்கூடாது அவ்வளோதான்.
வெரி சிம்பிள் அப்படின்னு சொல்லி விட்டு வெளியே போயிட்டு இருந்தால் அதை பற்றி கவலையே இல்லை. அதே மாதிரி இந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி போயிருந்தாங்க. அது ஓகே, நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம், இதுக்கப்புறம் அதை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி வெளியே போயிருந்திருப்பாங்க. அதுக்கு வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணுறீங்க, பாகுபாடு பார்க்குறீங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து இன்இக்வாலிட்டி வந்து இருந்துகிட்ருக்கு, இவங்கெல்லாம் வந்து இது அவங்கெல்லாம் அது அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கியே, இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து கேட்குறாப்புல. இதுக்கு அருண் பிரசாத் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இல்லை சார், இது என்னுடைய வீடு மாதிரி, வீட்டுக்குள்ளே அப்பா அம்மா அண்ணன் தம்பி மாமா மச்சான்லாம் இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த வீடை பார்க்குறேன். ஸோ இந்த வீட்டில் இந்த இவங்க இவங்களுக்கு இந்தந்த வேலை, இவங்க இவங்களுக்கு இந்தந்த வேலை, இவங்க பண்ணுறதெல்லாம் ஸ்கில்டு பேஸ்டு வேலை, இவங்க பண்ணுறதெல்லாம் வெறும் லேபர் ஒர்க்கு அப்படின்னு பிரிக்கிறது எனக்கு பிடிக்கல சார்னு சொல்கிறீங்க. இப்போ பிரித்ததுனால என்ன பிரச்சனை? ஒரு கட்டத்தில் வந்து இது உங்கள் வீடு தான் உங்கள் வீடு தான் சொல்லிட்டு இருந்த ஆள், அதுக்கப்புறம் பிக் பாஸோட வீடு தானே இது, பொதுவாக எல்லாருக்குமான பொதுவான வீடு தானே. அப்போ பொதுவான வீடுனா அவங்கவுங்க வேறு வேறு வேலையை வந்து பார்த்து தானே ஆகணும், அப்போ தானே இந்த வீட்டுக்குள்ளே எல்லா விஷயங்களும் இயங்கும் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. இப்போ என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இவ்வளோ தூரம் சொல்லியும் அருண் பிரசாத்துக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னு சொல்லி நிற்கிறாப்புல. எல்லா கண்டஸ்டண்ட்டும் அதுதான் வந்து சொன்னாங்க அருண் பிரசாத்தை பற்றி. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தப்பு இல்லைங்க பிரதர், தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தில் தான் தப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. இப்போ இதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை தப்பு கிடையாது, அதில் எந்த விதமான தப்புமே எனக்கு கூட வந்து நான் வந்து ஜென்ரலாகவே சொல்கிறேன், அது வந்து ஒன்றும் தப்பான ஒரு விஷயம் கிடையாது. ஆனால் பார்க்கக்கூடிய கண்ணோட்டத்தில் தான் அந்த தப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதை வந்து அவர் சொல்கிறாப்புல, அதை வந்து நீங்கள் வந்து எப்படி ட்விஸ்ட் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். அதெல்லாம் இல்லை சார், சார் அதெல்லாம் இல்லை சார், அது வந்து தப்பு தான் சார், சார் இல்லை சார் நான் வந்து ஹாஸ்டல்லேயும் இருந்திருக்கேன் சார், சார் நான் வீட்லேயும் இருந்திருக்கேன் சார், சார் அப்புறம் பசங்க கூட பத்து வருஷம் இருந்திருக்கேன் சார், எல்லாம் இருந்திருக்கிற சொல்லு. லேபர்னு சொல்லும்போது உனக்கு ஏன் அவ்வளோ கோவம் வருதுன்னா, லேபர்னு உன்னை சொல்லும்போது உனக்கு ஒரு பிரச்சனை வருது. அதுதான் இப்போ ஒரு பெரிய பிரச்சனை. இதுதான் அடையாளப்படுத்துதல்னு சொல்லுவோம். அவளுக்கெல்லாம் பிரச்சனை வரும், புரிகிறதா? புரியுதுன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா? லேபர்னு அவங்கள வந்து சுட்டி காட்டும் போது அந்த பிரச்சனை வரும். வேறு எவனாவது ரோட்டில் போகிறவனா லேபர்னு சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை வந்து வந்திருக்காது. சரி ஓகே, அது வந்து டிஸ்கஷன் முடிஞ்சு பாயெல்லாம் சொல்லிவிட்டு விஜய் சேதுபதி போயிட்டாப்புல. விஜய் சேதுபதி இந்த டிஸ்கஷன்லேயே வந்து சொன்னாப்புல, எதுவாக இருந்தாலும் இப்போ பேசி முடிச்சிருங்க அருண் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து போயிட்டு கிச்சன் கிட்ட நின்றுக்கிட்டு விஜய் விஷால் அவ்வளோ தூரம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்ததுக்கப்புறமும் இல்லை இல்லை எனக்கு ஏதோ தப்பாக படுது தப்பாக படுது இல்லை இது வந்து சரி வராது. ஆக்சுவலாக அருண் வந்து யாரை மென்ஷன் பண்ணி பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னா, நீ ரியலாகவே விஜய் சேதுபதியை தான் மென்ஷன் பண்ணி வந்து பேசிகிட்டு இருந்தான். ஆனால் விஜய் விஷால் தான் அதுக்கு முட்டு கொடுக்குறான் கொஞ்சம், அதாவது அதாவது டைலூட் பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் வந்து இல்லைடா தீபக் அண்ணா இப்படி சொன்னார், தீபக் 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 அப்படின்னு சொல்லி விஜய் விஷால் வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. ஆனால் உண்மையாகவே மீன் பண்ணி சொன்னது அருண் பிரசாத். யாரை மீன் பண்ணி சொன்னாப்புலனா விஜய் சேதுபதியை தான் மீன் பண்ணி சொன்னாப்புல. ஏன்னா லேபருக்கெல்லாம் இவ்வளோ தான் காஃபி இவ்வளோ தான் டீ அப்படின்னு சொன்னது வந்து சொல்லியிருக்கக்கூடாது, நீங்கள் தவிர்த்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல விஜய் சேதுபதி. அப்போது லேபருக்கு இவ்வளோ தான் காப்பின்னு சொல்லும்போது லேபர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை உங்களுக்கு தப்பாக தெரியும் போது நான் லேபர்னு சொல்லாதீங்கன்னு சொல்கிறது எப்படி தப்பாக தெரியும்? இதுவும் தப்பாக தெரியுது, அதுவும் தப்பாக தெரியுது. ஆனால் அவர் நல்லவர், நான் கெட்டவன் ஆகிட்டேன். இது வந்து கான்ட்ராடிக்ஷனே இருக்கே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கேட்குறீங்க மிஸ்டர் அருண் பிரசாத் அவர்களே. கொஞ்சமாவது அறிவு, மூளை, புத்தி ஏதாவது இருந்து நீங்கள் கேட்குறீங்களா? எனக்கு வந்து புரியல. இதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாப்புல. அந்த வார்த்தையில் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. மறுபடியும் மறுபடியும் நீங்கள் அதையே சொல்கிறீங்க அப்படின்னா அந்த மனுஷன் கம்முன்னு இருப்பாப்புலையா? மறுபடியும் வந்து வாக்கி டாக்கியில் வந்து பேசுகிறாப்புல. அருண் என்னதான் அருண் உங்களுக்கு பிரச்சனை சொல்லுங்கள் அருண் கேட்போம் அப்படின்றாப்புல. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இது என்னுடைய வீடு, வீடு மாதிரி, ஹாஸ்டலு, ஃப்ரெண்ட்ஷிப்பு எல்லாத்தையும் சொல்கிறீங்க. அதுக்கு தான் பட்டு பட்டுன்னு கேள்வி கேட்டார். இப்போ இது உங்களோட வீடை கூட வச்சுக்கோங்க. இப்போ உங்கள் அப்பா வந்து லேபர் அப்படின்னு சொல்லிட்டாரு, அதுக்காக நீங்கள் கோவப்படுவீங்களா என்ன? இப்போ அண்ணன் யார்? தீபக்கு அண்ணன் தான் லேபர்னு சொன்னாப்புல. அந்த ஆள் வந்து வருத்தப்பட்டு சரி ஓகே நான் கேட்டது தப்பு தாண்டா, நான் சொன்னது தப்பு தாண்டான்னு சொல்லி வருத்தப்பட்டு அழுதுட்டாப்புல. அப்பயாச்சும் விட்டுருக்கணும், அப்பயும் விடலை. அதுக்கப்புறம் உங்கள் மச்சான் விஜய் விஷால் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறான். மச்சான் நீ வந்து தப்பாக புரிஞ்சிட்டு இருக்க, இதை வந்து மாற்றிக்கோடா அப்படின்னு வந்து சொல்கிறான். அப்பயும் நீ வந்து புரிஞ்சிக்கல, அப்பயும் அதை வந்து விடுறதா இல்லை. அப்போ யார் சொன்னதா நீ விடுவ? எண்ட் ஆஃப் the டே உன்னோட கண்ணோட்டம் தானே வந்து தப்பாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாப்புல. அதுக்கப்புறம் தான் இந்த ஆளுக்கு வந்து புரியுதான். அது வரைக்குமே வந்து விஜய் சேதுபதியை ப்ளேம் பண்ணிட்டு தான் இருந்தாப்புல நம்ம அருண் பிரசாத். அவரோட லுக்கெல்லாம் பார்த்தீங்கல்ல, கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்ச்சியே கிடையாது. அப்படியே விஜய் சேதுபதி அடிக்கிற மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தது. ஒரு வழியே அது கன்க்ளூஷனே வரல. அதுதான் சொல்லி ஆகணும். அவனுக்கு புரியவும் இல்லை, புரியும் அந்த மர மண்டைக்கு புரியுதா இல்லையான்லாம் எனக்கு வந்து தெரியல. அந்த மண்டைக்குள்ளே என்ன களிமண் அதை வச்சுருக்கான் இல்லையா அப்படின்றதெல்லாம் சத்தியமாக எனக்கு புரியவே இல்லை. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. நாளைக்கு வந்து வருவாங்க அந்த மார்க்கிங் பற்றிய டிஸ்கஷன்லாம் வந்து வரும். அப்படியெல்லாம் வரும்போது அருண் நீ அவ்வளோதான்டா, எனக்கு தெரிஞ்சு வந்து செவரி ஏறி குச்சி தான் வெளியே ஓடி வருவேன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அந்தளவுக்கு கேவலமான ஒரு புத்தியை வந்து வச்சுருக்காப்புல அருண் பிரசாத். சரி இதை விடுங்க, தட்டி விடுவோம், ஓகேங்களா. அடுத்து அந்த ஜெப்ரியோட விஷயத்துக்கு வந்து வரலாம். எவ்வளோ பெரிய பாலிடிக்ஸ் வந்து பண்ணுறாங்க பாருங்கள். யார்? அருண் பிரசாத்தும் சத்யா அவர்களும் தான். எனக்கு வந்து ஜெப்ரி அவர்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஆசை இருக்குது. ஏன்னா அவன் தான் வந்து ரொம்ப அடித்தட்டு மக்கள்லேருந்து வந்திருக்கான், கருப்பாக இருக்கான், புள்ளிங்கோவாக இருக்கான். ஸோ அதனால் நான் கொடுத்துட்டோம் அப்படின்னா நான் நல்ல பேரை வாங்கிடுவேன். என்னடா டேய், ஏன்டா இப்படியெல்லாம் இருக்கிறீங்க? எனக்கு புரியவே இல்லை. நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, அதான் எல்லாம் அப்படியே சுற்றி விட்றாப்புல பாருங்கள். பிக் பாஸ்ஸு செம்ம ஸ்கிரிப்ட் இன்றைக்கி ஆக்சுவலாக சொல்ல போனால் ஒவ்வொருத்தரையும் தட்டி தூக்குனாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். முட்டா பசங்க அது கூட அறிவில்லாமல் ஒரு பதில்களை வந்து சொல்கிறது. யாருங்க நல்லா மேனேஜராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல. எல்லாரும் எந்திரிச்சு மஞ்சரி தீபக்கு, மஞ்சரி தீபக்கு, மஞ்சரி தீபக்கு, மஞ்சரி தீபக்கு. ஒருத்தர் என்னமோ வந்து பார்த்திங்கன்னா ஜாக்லின் மட்டும் முத்துக்குமரனுடைய பேர் வந்து மாற்றி சொன்னாங்க. அதுக்கப்புறம் மஞ்சரி அண்ட் தீபக்கோடைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்டா மேனேஜர்ஸில் எல்லாருமே வந்து மஞ்சரி தீபக்கு, மஞ்சரி தீபக்கு, மஞ்சரி தீபக்குன்னு சொல்லிட்டு கடைசியாக யாருக்கடா ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் ஜெப்ரிக்குன்றாங்க. யாரோட ஏன்டா செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு கேள்வி கேட்டாக்கா, இல்லை சார் அவன் வந்து நல்லா பண்ணான் சார், அந்த இடத்துல வந்து இப்படி நடந்துக்கிறான் சார் அருண். டே முட்டாமவனை, இந்த இந்த வாரமெல்லாம் நடந்த டாஸ்கில் யார் பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க அவங்களுக்கு வந்து கொடுங்கடா அப்படின்னா இவர் பரிதாபம் பார்த்து ஜெப்ரிக்கு வந்து கொடுக்குறாப்புலையாம். பரிதாபம் பார்க்குறதுக்கடா வீட்டுக்குள்ளே, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்த அப்படின்னு கேள்வி செருப்பு கழட்டுன்னு அடிச்ச மாதிரி இருந்து கேட்டாப்புல. எத்தனை இடத்துல தான் அடி வாங்குவ நீ, எனக்கு புரியவே இல்லை. ஃபஸ்ட்டு இன்ஃப்ளூயன்ஸ் படுத்திட்டாங்க சொல்லப்போனால் சத்யாவும் அருணும். அதுக்கப்புறம் இவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்து அப்புறம் வந்து நம்மளுடைய என்ன பவித்ரா, அதுக்கப்புறம் தர்ஷிகா, இவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் தீபக்கும் வந்து ஜெப்ரியோட பேரே வந்து சொல்லிட்டாப்புல. கடைசியாக மஞ்சரியும் சொல்ல வேண்டிய சுச்சுவேஷன் வந்து வந்துடுச்சு. ஸோ இப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க பெஸ்ட் பர்ஃபார்மரை தேர்ந்தெடுக்கிறாங்க. பெஸ்ட் மீன்ஸ் நாமினேஷன் ப்ரீ பாஸை வந்து வாங்குறாங்க, கொடுக்குறாங்க. எவ்வளோ கேவலமாக ஒரு கேம் ப்ளே பண்ணுறாங்க பாருங்கள். இது உண்மையாகவே சொல்கிற லிட்ரலாக ஜெப்ரியுடைய கேம் பிளேவை நிஜமாக ஸ்பாயில் பண்ணிடும். இமேஜ் வந்து ஜெப்ரிக்கு வந்து இருக்குது, உண்மையாக சொல்கிறேன். அவன் நல்ல கேம் பிளேயர். அதில் தான் விஜய் சேதுபதி வந்து சூப்பராக சொல்லியிருப்பாப்புல, டேய் நீ சூப்பரான ஒரு ஆட்டக்காரன்டான்னு சொல்லியிருப்பாப்புல. நல்ல ஆட்டக்காரன், தயவு செய்து இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துகிறாங்க, மாட்டிக்காத, சொல்ல மாட்டிங்கன்னா மவனே அவ்வளோதான் நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங் வந்து கொடுத்துட்டு போயிருக்காப்புல ஜெப்ரிக்கு. அது ஓகே, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் இ நெவர் என்ன சொல்கிறது, அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து டிசர்வ்டே கிடையாது இந்த வாரத்தை பொறுத்தவரையிலே நான் சொல்கிறது. அதுக்கடுத்தா வந்து பார்த்திங்கன்னா சத்யா, அந்த ஆளை பற்றி நம்ம பேசி ஆகணும். பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான பிளாட்ஃபார்ம் கிடையாது. எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம் தெரியுமா? சாதாரணமான ஒரு ரியாலிட்டி ஷோ கூட வந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம நாலு பேருக்கு வந்து தெரிவோம், மக்கள்கிட்ட போய் சேருவோம், அதனால் நமக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் நம்ம ஒரு சிங்கர் ஆகலாம், டான்ஸர் ஆகலாம், ஒரு ஃபைட்டர் ஆகலாம், இல்லை வந்து ஒரு பெரிய ஆக்டர் ஆகலாம், ஹீரோவாக மாற மாறலாம், வில்லனாக மாறலாம், ஏன் கதை எழுதலாம், டைரக்டராக மாறலாம் அப்படின்னு சொல்லி ஆசைகளோட ஆசா பாசத்தோடு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வர்றவங்கள நான் பார்த்துருக்கேன். இந்த ஆள் முதல் நாள் வரும்போது வந்து எனக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலும் உள்ளே உக்காந்து ஒன்றுமே பண்ணல, அது வேறு விஷயம். சும்மா இல்லாமல் சரி ஒன்றும் பண்ணலை அதெல்லாம் ஓகே, அதை தாண்டி ஓகே நான் இந்த வாரம் போயிடணும்னு நினைக்கிறேன், தயவுசெய்து என்னை எடுத்துருங்க மக்களே, ப்ளீஸ் என்னை வந்து எடுத்துருங்க, எனக்கு யாரும் ஓட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். என்ன அர்த்தம் அது சொல்லு பார்க்கலாம். உங்களுக்காக அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு ஆடிஷன் எடுத்து பல ஆங்கிளில் வந்து யோசித்து உங்களுக்கு அவ்வளோ ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணி சத்யாவுக்குன்னு சொல்லி டே பை டே வந்து சேல்ரி போட்டு அவ்வளோ பெரிய செட்டு போட்டு ஒரு கேமை அரேஞ்ச் பண்ணி உங்களுக்காக நீங்கள் எங்கே ப்ரொவோக் ஆகுவீங்க, நீங்கள் எங்கே வந்து செட்டில் ஆவீங்க, நீங்கள் எங்கே வந்து ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறத பார்த்து பார்த்து டாஸ்க்காக வச்சு நிறைய விஷயங்கள் வந்து பண்ணும்போது நீங்கள் சாதாரணமாக எனக்கு போதும்பா திருப்தி ஆயிடுச்சு, நான் வெளியே போய் வேறு ஒரு ப்ராஜெக்ட் பார்க்குறேன், வேறு ஒரு ஒர்க் பார்க்குறேன் அப்படின்னா அதை நடத்துகிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். விஜய் சேதுபதி அதுதான் கிளியராக சொல்கிறாப்புல. ஒரு விஷயத்தில் நீங்கள் இருக்கீங்கன்னா அந்த விஷயத்தை மொஸ் ஃபஸ்ட்டு முழுமையாக முடிங்க.
உடனே வந்து அடுத்ததுக்கு தாவாதீங்க பாதியிலே. அப்படி தாவனீங்க அப்படின்னா அது அவ்வளோ நல்லாவும் கூட இருக்காது அப்படின்றாங்க. அதுதான் உண்மையும் கூட. Sathya is a worst. கண்டிப்பாக அவர் பிஹேவியரோ இல்லை வந்து அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்து இருந்த விஷயங்களோ அதெல்லாம் வேறு விஷயம், அதை பற்றி நான் பேசவே கிடையாது. பட் ஒரு வாய்ப்பை அவ்வளோ அசால்ட்டாக விட்டு கொடுக்குறது அப்படிங்கிறத நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. இதுக்கு நிறைய காம்படிட்டர்ஸ் எல்லாம் கண்ட கண்டஸ்டன்ட்லாம் வெளியே போயிட்டாங்க, எவிக்ட் ஆகி. அதுதான் சொல்கிறது மக்கள்கிட்ட நான் அதுதான் சொல்கிறேன், டேய் தயவுசெய்து வந்து விளையாடுறவங்களுக்கு ஓட்டு போடுங்க. அவங்க நெகட்டிவோ பாசிட்டிவோ ஏதோ சம்திங் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து ஓட்டிங்ஸை போடுங்கடா அப்படின்னு சொல்கிறது அதுக்காக தான் சொல்கிறேன் நான். சும்மா மிச்சர் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டேன் இன்றைக்கி வந்து நான் அவனாக வாலண்டியராக கூட்டு பேசி வெளியே அனுப்புகிற மாதிரி வந்து இருக்குது. இது அவங்களுக்கும் லாஸ் தான், அதே மாதிரி நமக்கும் லாஸ் தான். ஏன்னா நம்ம பார்த்துட்ருக்கோம் நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் வெளியே அனுப்பிச்சிட்டு சும்மா உள்ளே உட்காந்துக்கிட்டு ஊதாரித்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களையும் காதல் பண்ணிகிட்ருக்கீங்களையும் மிச்சர் சாப்பிட்டுட்டு ஓ கொரட்டை விட்டு தூங்குறவங்களையும் தான் வந்து பார்த்திங்கன்னா டே பை டே வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன், சென்சிபிளாக ஓட்டிங்ஸ் போடுங்க. அவங்க பாசிட்டிவ் பண்ணுறாங்களோ நெகட்டிவ் பண்ணுறாங்களோ, என்கேஜ்மெண்ட் பண்ணுறாங்களா, ஷோவை என்டர்டெயின் பண்ணுறாங்களா, அவங்கள அப்ரிஷியேட் பண்ணுங்கள். அவங்கள வந்து ஏதாவது பண்ணி வாழ வைங்கடா, உள்ளே இருக்க வைங்கடா அப்படிங்கிறதான் என்னோடய ரிக்வஸ்ட். ஸோ இது உங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே கைஸ், இந்த வீடியோ மூலிமா நிறைய விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். குறிப்பாக டப்பா அருணை பற்றி, அதுக்கப்புறம் ஜெப்ரியோட நாமினேஷன் ப்ரீ பாஸ் பற்றி. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then, bye from Uday. நன்றி, வணக்கம்.